Krishna. Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். போங்க, ரொம்ப டயர்டு. இன்றைக்கி காலையிலேருந்து வேலை. கீரை பறித்து அந்த கீரையை விற்றுட்டு அதை வீடியோ நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு வரும். கீரை பறித்து அதெல்லாம் சேல்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த பெட்ஷீட் துவைச்சிட்டு வீட்டு துணிங்களை துவைச்சிட்டு அக்கா வந்து இப்போ மணி 11 ஆக போகுது. இப்போ தான் அக்கா சாப்பிட்றாங்க. இங்கே பாருங்கள், மனசாட்சியே இல்லாமல் வீடியோ எடுக்கிற புகையை போட்டு விட்டுங்கிறாங்க. சாப்பிட்டு இப்போ தான் சாப்பிட்டு முடித்தாங்க. சாப்பாடு வச்சு இப்போ குழம்பு வைக்கணும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா வந்து மாங்காய் காய வச்சது, வெறும் மாங்காய் உப்பு போட்டு காய வச்சது இருக்குல்லங்க, அது அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு குழம்பு செஞ்சுருக்காங்க. வேப்பிலை இருக்குல்ல, அந்த வேப்பிலை உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் பண்ணியிருக்காங்க. அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு மேலும் மேலும் கொடுத்துட்டு இருங்க. எனக்கு அக்காவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அக்கா வந்து உருளைக்கிழங்கு அதுக்கப்புறம் மாங்காய் வந்து நம்ம வத்தல் மாதிரி காய வச்சுருப்போம் தெரியுங்களா, அதை வந்து அக்கா வந்து இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறாங்க. எப்படி செய்கிறாங்க அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, கால் அந்த ஸ்லிப்பாச்சு இல்லைங்க, அது இன்னும் சரியாகல. அதனால் இது காலுக்கு ஸ்ப்ரே அடிக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். ஏன்னா இன்றைக்கி வேறு ஓடணுமா, அதனால் கால் ரொம்ப வலிக்குது. அதை தான் பார்க்க போகிறோம். நான் இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து நீட் நீட்டாக கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத நான் ரெடி பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அக்கா இதில் வந்து கடுகு, வெள்ளை கடுகு போட்டிருக்காங்க, பூண்டு போட்டிருக்காங்க, ஜீரகம் போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் ஒரே ஒரு வெங்காயம். இதை வந்து நல்லா மிக்ஸ் இது அம்மியில் வந்து அரைச்சிக்க போகிறாங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வந்து பாயில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முடித்த உடனே இதை அரைச்சி முடித்தோடனே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உருளைக்கிழங்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்பாவுக்கு அம்மாவுக்கு எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அக்கா வந்து வேப்பிலை போட்டு அரைச்சி சமைக்க போகிறாங்க. பித்தா, இங்கே வந்து பித்தா சொல்லுவாங்க கசப்பை, அது சமைக்கிறதுக்காக இதை கட் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டுமே உங்களுக்கு செய்யும்போது காமிக்கிறேன். பாருங்கள், இந்த வேப்பிலையை அரைக்கிறதுக்கு வந்து ஜீரகம் போட்டிருக்காங்க, வெங்காயம் போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, பூண்டு, இது எல்லாத்தையுமே போட்டு இப்போ இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் எப்படி செய்கிறாங்க அப்படின்றத காமிக்கிறேன். அக்கா வந்து இப்போ அதை வந்து நல்லா அரைக்கிறாங்க நம்ம மசாலாக்கு. அரைச்சி முடிக்கட்டும், முடிச்சதுக்கப்புறம் காட்டுறேன். பாருங்கள், இது வந்து நல்லா அரைச்சிட்டாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதே சமயம் நானுமே இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த வேப்பிலை இருக்குது பார்த்தீங்களா, அதை அரைச்சிருக்கேன், காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, வேப்பிலை வந்து நான் அரைச்சிட்டேன். செம்ம ஸ்மெல்லு வருதுங்க வேப்பிலை அரைச்சது. பார்த்தீங்களா, அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அக்கா வந்து செய்கிறப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். கருவேப்பிலை எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க, செடியிலேருந்து பறிச்சுட்டு வர போயிருக்காங்க. அதை பாருங்கள்.
நம்மளுடைய செடியிலே ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்தது. இப்போ வந்து வானல் காயுது, ரொம்ப காஞ்சிடுச்சு வானல். ஓகே, வந்து என்னென்ன செய்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கடுகு, ஜீரகம், பெரிய ஜீரகம், அதுக்கப்புறம் வெந்தயம், ஜீரகம், சோம்பு நம்ம சொல்லுவோம் பார்த்திங்களா, அது எல்லாமே போட்டிருக்காங்க. கருவேப்பிலை போடுறாங்க. கலருக்காக இந்த வீட்லேயே ரெடி பண்ணி அரைச்ச மசாலா போடுறாங்க. அவ்வளோதான். இதை வந்து ஊற்றிடணும். நல்ல ஸ்மெல் வருதுங்க. அக்கா வந்து ஒடிசாவில் மாங்காய் போட்டு மீன் குழம்பு வந்து கல்யாணத்துலலாம் செய்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அக்கா வந்து மாங்காய் எடுக்கிறாங்க பாருங்க. மாங்காய் வந்து வத்தல் போட்டு வச்சுருக்காங்க. இது நம்ம மரத்து மாங்காய் இது பார்த்தீங்களா. இதுதான் வந்து இப்போ குழம்புல போட போகிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சதுன்னா நாளைக்கு வந்து அக்கா இந்த மாங்காய் போட்டு கல்யாணத்தில் செய்கிற மாதிரி மீன் குழம்பு செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். ஆனால் தீதி இப்போ வந்து நல்லா வதங்கணுங்க. இது வாவ், ஸ்மெல்லே சூப்பர். ஏன் சொல்லுங்களேன், இது இவ்வளோ ஸ்மெல்லு நல்லா வாசனை வருதுன்னா இதில் வந்து நம்ம அந்த வெள்ளை கடுகு சேர்த்துருக்கோம். ஒரு சில பொருள், ஒரு சில குழம்புல வந்து கடுகு சேர்க்கும் போது அது இன்னுமே சூப்பராக ஸ்மெல்லு சூப்பராக வரும். இதில் வந்து இப்போது மாங்காய் வந்து போட சொல்லிட்டாங்க, போட்டாச்சு. மிக்ஸ் கொர்பானா
ପାଣି
ஓகே, தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றியாச்சுங்க.
କେତେ ୱେଟ୍ ଲାଗୁଛି କାନଫୁଲ।
<laughs> இங்கே பாருங்க, அக்கா வந்து நம்ம அந்த இதுக்கு வாங்கினோம் தெரியுங்களா, கம்மல், செயினுக்கு மங்களசூத்திரம், அதனுடைய கம்மல் போட்டிருக்காங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆனால் என்ன ஒன்று எப்படி காசுச்சு. ஆ பாஸ், சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ வந்து நான் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ வந்து அக்கா வந்து என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வந்து நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து அதில் போட்டுடுறாங்க. மாங்காய் போட்டதுக்கப்புறம் அதில் போட்டுட்டாங்க.
ବନ୍ଦ କରିଦେ।
இங்கே பாருங்கள், அக்கா வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க. உருளைக்கிழங்கு வந்து இருக்கிறதெல்லாம் ஒன்று பாதியமாக மசிச்சு விடுறாங்க. உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணிங்க இது. ବଢ଼ିଆ ସ୍ମେଲ୍।
ଖାଇବା ଆହୁରି ବଢ଼ିଆ ଲାଗିବ।
சிம்பிள். நான் அக்கா கிட்ட சொன்னேன், சிம்பிள் டிஷ் என்ன செய்யறது அப்படின்னு கேட்கும்போது நான் அக்கா சொன்னாங்க இதை செய்யலாம் அப்படின்ட்டு. நானே எப்படி இதை செய்யலாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. அதை தான் செஞ்சாச்சு. இது ஒடிசா ஸ்பெஷல்னா சொபு கொருற ருசை கொருவி. எல்லார் வீட்லேயும் கொண்டு செய்வாங்க ஒடிசாவில்.
ଓଡ଼ିଶା।
அதுதாங்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து நல்லா கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிட வேண்டியதான். அதுக்கு அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு வேப்பிலை செய்கிறத பார்க்கலாம். ஆயிடுச்சுனா தீதி?
ହେଇଯାଇଛି।
ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் டேஸ்ட்டு பார்த்தேன். சாப்பிடும்போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பொடியா ஸ்மெல். என்னவோ பழமொழி, என்ன ஒரு ஆனந்தம் இந்த கரடி மூஞ்சிக்கு எனக்கு அப்படின்ற மாதிரி அக்காவுக்கு அதை இங்கே பாருங்க, கழுவுறதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை வாஷ் பண்ணிட்டு தான் திரும்ப வந்து இன்னொரு சாப்பாடு செய்வாங்க. இந்த கடாயில் வந்து ஒன்று இது வந்து இதுவும் காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு பொரியலுக்கு, இது வந்து வேப்பிலை உருளைக்கிழங்கு பொரியலுக்கு.
எண்ணெய் ஊற்றியாச்சுங்க, வரட்டும். இப்போ அக்கா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா?
ଏଟା ଫୁଲକୋବି ଭାଜୁଛି।
ବେଶୀ ଅଛି। ତେଲ ପକେଇଛି।
ତାଡ଼ାରେ କଷିଦବା।
ஒன்றுமே இல்லைங்க, எண்ணெய் ஊற்றி இதை ஊற்றிட்டாங்க. இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள், உப்பு, உப்பு, மஞ்சத்தூள். இப்போ வந்து உருளைக்கிழங்க போடுறாங்க. ବଢ଼ିଆ ସ୍ମେଲ୍ ଆସିବ।
ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சுங்க இது. இதை சாப்பிடும்போது நான் இன்னைக்கு இருங்க, சாப்பிடும்போது கௌசல்யா, பப்புனு, தப்புனு இவங்களுடைய ஃபேஸ் கட்டெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த ரியாக்ஷனில் போகுது அப்படின்றது. இது வந்து இந்த பக்கம் இந்த பொரியல்லாம் ஆயிடுச்சுங்க. வாங்க, அந்த இத்தனை காலிஃப்ளவரில் அது ஒன்று மட்டும் இருந்தது, அதையும் இன்றைக்கி செஞ்சு முடிச்சாச்சு. எங்கள் மூத்தார் கேட்குறாரு, இது வந்து କିସ କହିବ ଦିଦି?
ପିତା।
பித்தாலு ଭଜା। எங்கள் மூத்தார் ஸ்மெல்லை வச்சே கேட்குறாருங்க, இதுதான் செய்கிறியா அப்படின்ட்டு. இந்த வேப்பிலை வந்து ஸ்மெல்லு அவ்வளோ வாசனை வருதாம். ஆனால் நம்ம ஊர்லலாம் இத்தனோண்டு அம்மாங்க வாரத்தில் ஒரு நாள் அரைச்சி நம்மளுக்கு சின்ன உருண்டையாக கொடுக்கும்போது நம்ம எப்படி அழுவோம், கதறுவோம் சாப்பிட்றதுக்கு. ஆனால் இது இங்கே சமைக்கும்போது அவ்வளோ டேஸ்ட் இருக்குது அப்படின்றாங்க. இதை சொல்கிறாங்க எங்கள் ஒருத்தி ଆମ୍ବୁଲ ଝୋଳ ଅଛିன்ட்டு। ହଁ, ବଢ଼ିଆ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அப்படின்றாரு. இன்னும் கொஞ்சங்க. அக்காலாம் இது சாப்பிடும்போது மூஞ்சி நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சொல்லுவாங்க. கௌசல்யா, பப்புனு, நான் எல்லாம் சாப்பிடும்போது இன்னைக்கு ஃபேஸை மட்டும் கவர் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ହେଇଛି ନା ଦିଦି? ଆଉ ଟିକେ। ஆயிடுச்சுங்க. Super, super. இங்க பாருங்க. ବଢ଼ିଆ ସ୍ମେଲ୍।
ବଢ଼ିଆ ସ୍ମେଲ୍।
இங்கே பாருங்க, நாங்கள் சாப்பிட்றதுக்கு உக்காந்துட்டோம். கௌசல்யா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தப்பனு, தப்பனுக்கு வந்து கொஞ்சம் கவனிக்க வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் பப்புனும். இங்கே வந்து அக்கா வருவாங்க. வந்ததுக்கப்புறம் ஸ்பெஷலாக இதை சாப்பிடும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அழகா. இங்கே பாருங்க, பப்புனு தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டான். அவன் மூஞ்சி எப்படி இருக்குது பாருங்க. ஒல்லாயிடுச்சுன்னா. இப்போ வந்து கௌசல்யா. ஹாய், ଖାଉନୁ। அவ கௌசல்யா மட்டும் எவ்வளோ குட்டியாக பார்த்துருப்பா பாருங்க.
ହଁ, ତାପଣ ଗୋଟେକା।
କ'ଣ ରଖିଥିଲି ଗ୍ଲାସରେ?
ଆଇସ୍। ଖାଇସାରିଛି ନା? ହଁ, ଆଲୁ ଖାଇସାରିଛି। ତାପଣ ଏବେ ନାନୀ ଖାଇବ, ଏତିକି ନାନୀ ଖାଇବ।
ଆମେ ଏକ ପିସ୍ ଖାଇ ତାକି ବି ଖାଇବେ। ମାମା, ଟିକେ ଫଟୋ ନେଲୁ।
ନାନୀ, ତମେ ଖାଇବ। ஐயோ, கொடுமை கொடுமை. எல்லாரும் சாப்பிட்டாங்க. என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஏதாவது தப்பு இருந்ததுன்னா, வீடியோவில் ஏதாவது தப்பு இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை நெக்ஸ்ட் டைம் மாற்றிக்கிறேன். நேற்று வந்து கமெண்ட் அதுவாகவே ஆஃப் ஆகிடுச்சு. ஒரு சில வீடியோவுக்கு வந்து இப்போல்லாம் கமெண்ட் ஆஃப் ஆகிடுது. நான் ஆஃப் பண்ணவே இல்லை. நீங்கள் வந்து ஏதாவது குறை இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் நான் அதை மாற்றிக்கிறேன். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா, பாய்.